திருமதி பாண்டியம்மாள் வந்து பார்த்தீங்கன்னா நீர் மருத்துவத்தை அவங்க கடைபிடிக்க போகிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது இந்த உணவு பழக்கத்தை வந்து மாற்ற தெரியாதனால ஏதோ நோயின்னு சொல்கிறாங்க. அந்த நோயை நாம ஏற்றுக்கிறது இல்லை. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பை செல்லும் மாதிரி அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை வந்து தீர்க்க போகிறாங்க. சரியா? இப்போ அவங்க காலையிலேருந்து இப்போ ஒரு 2 மணி நேரம் அவங்கள்ட்ட பேசி நாங்கள் வெவ்வேறு விவாதங்கள் பிறகு அவங்க மெய்யியல், அவங்க பொண்ணெல்லாம் இருக்காங்க, மெய்யியலை பற்றி பேசணும். இங்கே ஒரு ப்ரொஃபஸர் இருக்கார், அவர் மெய்யியலை பற்றி பேச நாங்கள் பேசிட்டோம். இப்போ வந்து வலிக்கு உங்களுக்கு வந்து ஒரு கை கால் வலி, மூட்டு வலியெல்லாம் இருக்குது. இந்த காரணம் இந்த சாதாரண உணவினால் அந்த குறிப்பாக மாவுச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால அந்த கொழுப்பாக மாறி பல நோய்களாக காட்டுது. இப்போ அதை கரைச்சி எடுக்கிற முறையை சொல்லியிருக்காங்க. இப்போ காலையிலேருந்து எந்திரிக்கிறீங்க, 10 மணி வரைக்கும் என்ன பண்ணுவீங்க? தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கிறீங்க.
ம்.
10 மணி வரைக்கும் தண்ணீர் எப்படி குடிப்பீங்க?
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா.
குடிப்பீங்க. 10 மணிக்கு என்ன பண்ணுவீங்க? ஒரு 20 கிராம் பேரிச்சை, 20 கிராம் திராட்சை, 20 கிராம் மிச்சரு, 20 கிராம் பூரி போட்டு கலக்கி சாப்பிட்றீங்க.
ம். அது இல்ல.
எத்தனை மணிக்கு சாப்பிட்றீங்க? 10 மணிக்கு.
10 மணி.
இந்த 10 மணிக்கு சிறுநீர் எப்படி போகும்? மஞ்சளாக போகும்.
ம்.
இப்போ முதல் நாளே உணர்வீங்க. சரியா?
ம்.
அப்புறம் 10 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் என்ன பண்ணுவீங்க? நீரை மருந்து அருந்திட்டே போகிறீங்க.
ம்.
2 மணிக்கு என்ன பண்ணுவீங்க? ஒன்று கீரை சோறு அல்லது காய் சோறு.
ம்.
ஒன்று கீரை சோறு வேணால் கீரை சோறு வச்சுக்கோங்க, சாப்பிட்டு முடிச்சுக்கிறீங்க.
ம்.
2 மணிலிருந்து மறுபடியும் நீரை மருந்து அருந்திட்டு போகிறீங்க. எத்தனை மணி வரைக்கும்? சாயங்காலம் 7 மணி வரைக்கும். 7 மணிக்கு என்ன பண்ணுறீங்க? ஒரு சப்பாத்தி வைத்து கொண்டு ஒரு காயை வச்சு போய் கொண்டு சாப்பிடுங்க. இந்த மாதிரி 3 நாள் செய்யுங்க.
ம்.
3 நாளுக்கு அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த 10 மணிக்கு சாப்பிட்றத 2 மணிக்கு கொண்டு போகிறது.
ம்.
இப்படி மெல்ல மெல்ல என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் சௌகரியம் போல் 10 நாளைக்குள்ள ஒரு வேளை உணவுக்கு வந்துடுறீங்க. அந்த ஒரு வேளை உணவு கட்டாயம். இந்த ஒரு வேளை உணவுங்கிறது கட்டாயம்.
ம். கட்டாயமா.
180 நாள் அந்த ஒரு வேளை உணவை சாப்பிட்டு அதன் மூலம் மலம் கழித்தேன் என்று உறுதி செய்யப்பட வேண்டும். சப்பாத்தியுமே ஒரு நிறைய காய்கறி வச்சு நான் சாப்பிட்டேன், வயிறு சுத்தமாயிடுச்சு, குடல் சுத்தமாயிடுச்சுன்னு உறுதிப்படுத்தணும். அது வந்து தினம் நீங்கள் என்ன எழுதிட்டு வரணும்? இந்த குறிப்பேட்டில் வரணும். அதை தான் ப்ராஜெக்ட் ஒர்க், இதை அவங்க செய்யணும். அது இப்படியே சேர்ப்ப ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உடல் இளைக்கிறது நின்று போயிடும். அப்போ எந்த நோயும் உடம்புல இருக்காது. மூட்டு வலி, முழங்கால் வலி, தலைவலி, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போய் நீங்களும் இயற்கையும் ஒன்றாயிடுவீங்க. நீங்களும் பிரபஞ்சம் நீங்கள் ஒன்றாகின்ற பொழுது தான் உலகம் புரியும். ஆஹா, இது தெரியாமல் போச்சே, இத்தனை வருஷமாக வீணடிச்சிட்டோமே, இந்த ஜென்மத்தை வீணடிச்சிட்டோமே என்ன, அதெல்லாம் இப்போ தான் புரியும். சரியா?
ம்.
அப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உடலாலே இழைக்காது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா வேணும்னு ஒரு நாள் உணவு சாப்பிட்டு பார்த்தீங்க, சாதாரண உணவு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா எத்தனை கிலோ ஏறலாம்?
ம்.
4 கிலோ இல்லை 5 கிலோ ஏறலாம். ஏறிச்சிட்டு வச்சிங்க என்ன பண்ண போகிறீங்க? அது 3 நாள் என்ன பண்ணுறீங்க? மீண்டும் கரைக்கிறீங்க. தண்ணீரை சாப்பிட்டு கரைச்சிட்டிங்கன்னா ஒரு நாள் ஏறின அந்த 5 கிலோவை 3 நாள் தண்ணி சாப்பிட்டு என்ன கரைச்சி எடுத்துடுறீங்க.
ம்.
அப்போ நாக்கில் வந்து லேசாக மஞ்சள் படிச்சிருக்கு. அப்போ வந்து உப்பு போடாத கீரை சாப்பிட்டு அந்த விஷத்தை கீழே இறக்கி விட்டுறீங்க.
ம்.
அப்புறம் ஒரு நாள் என்ன பண்ணுறீங்க, தண்ணீரில் மட்டும் போட்டு பார்க்குறீங்க, உடல் எடை குறையுதா இல்லைன்னு பார்க்குறதுக்கு. உடல் எடை குறையல அப்படின்னா உடம்பு சுத்தமாச்சுன்னு அர்த்தம். இன்னொரு நாள் என்ன பண்ணுறீங்க, தண்ணியுமே குடிக்காமல் அமைதியாக ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கிறீங்க, எதுவுமே செய்யாமல் ஒரு நாள் என்ன பண்ணுறீங்க, அமைதியாக தூங்கிட்டு இருக்கிறீங்க. அப்பவும் எடையை பார்க்குறீங்க, உடல் எடை குறையல. அப்போ உங்க உடம்பு உறுதியாகி விட்டது, நீங்கள் விண்வெளி சக்தியாக மாறிட்டீங்க, நீங்கள் சித்தராக மாறிட்டீங்கன்னு இயற்கை சொல்லிடும். அப்போ சிறுநீர் போக்கு கூட குறைஞ்சிரும். என்னது, சுத்த ரத்தத்தில் ரத்தம் சுத்தமானதுக்கு அப்புறம் சிறுநீர் பிரிவு நின்று விடும். ரெண்டாவது, உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்கிறதுனால வர வர கழிவுகளற்ற தேகமாக மாறிவிடும். அப்போ காலையில் எந்திரிச்சு மலம் போகிற வேலை கூட குறைஞ்சிரும்.
ம்.
அப்போ இதுதான் சுத்த தேகம்னு சொல்கிறாங்க. மலம் ஜலம் அற்ற தேகம். என்னது, மலஜலம் அற்ற தேகம். அந்த மலஜலம் அற்ற தேகம் இருந்தால் தான் நீங்கள் தியானம் பண்ண முடியும்.
இப்ப 12 விதமான கழிவுகள் நம்ம உடம்புல வெளியேறும்.
அதெல்லாம் போயிடும், அதெல்லாம் போயிடும். அந்த 12 விதமான கழிவுகளும் போயிடும். 12 விதமான கழிவு 12 மண்டலம் நம்ம உடம்புல இருக்குது. தோல் மண்டலம், சளி மண்டலம், இதெல்லாம் போயிடும்.
அந்த வியர்வையும் நின்றும்.
கர்ப்பப்பை சுத்தமாயிரும். வாழ்க்கையில் முதல் முறையாக கர்ப்பப்பை சுத்தமாகி இந்த கழிவுகள் அற்றதாக மாறிடும். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை. இப்படி
குளிக்கவே தேவையில்லை.
ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உடலில் எந்த வாடையும் வராது.
குளிக்க தேவையில்லை.
தினமும் குளிக்கிற எண்ணமே வராது. நீங்கள் 2 நாளைக்கு ஒருக்க குளிச்சா போதும். நானெல்லாம் வாரத்துக்கு ஒருக்க தான் குளிப்பேன். யாராவது சொல்லுவாங்கிறதுக்காக வேணும்னே குளிக்கிறது.
குளிக்கிறது வந்து வேர்வை வாடை போறதானே குளிக்கிறோம்.
ஆமா.
வேர்க்கவே செய்யாது. அப்புறம் எதுக்கு குளிக்கணும் நீங்க?
அந்த வாடையில் சுத்தம், அதுதான் பரிசுத்தமான தேகம். ஏன்னா உங்களுக்கு உடம்பு தானே எனர்ஜி தயாரிச்சுக்கிறதுனால இந்த நம்ம பல்லுலேருந்து வாடை வராது, வாயிலிருந்து வாடை வராது, எந்த நாற்றமும் இதில் வரவே வராது.
பல்லு விளக்க தேவையில்லாம போயிடும். கண் பீழை தள்ளாது, எதுவுமே பண்ணாது.
கண் பீழை கரெக்டாக சொல்ல, கண் பீழை தள்ளாது. இந்த காது அரைகுறையாக கேட்கறதுல தெளிவாக இருக்கும், புலன்கள் தெளிவாக இருக்கு.
கண்ணு பிரகாசம் ஆயிருமா? நீங்க கண்ணு போய் ஆபரேஷன் பண்ணுறீங்களா?
கண்
தேவையே இல்லை. நீங்க
அந்த கண்ணில் இருக்கிற உப்பெல்லாம் கழிஞ்சு கழிஞ்சு இது இந்த தண்ணி வந்து கரைச்சி கரைச்சி எடுக்கும். இந்த தண்ணி தான் மாத கணக்கில் இருந்து கரைத்து எடுத்து கடைசி கடைசி சுத்தமாகிற முழு சுத்தம் ஏற்படுகிறது. இதுதான் வள்ளுவர் சொன்னார். வெங்கடேசங்கிற விஞ்ஞானி.
அப்ப சுத்த தேகியா மாறிடும், சுத்த யோகியா மாறிடுவீங்க.
அந்த புத்தகத்தை கொடுங்க. இந்த புத்தகத்தில் எல்லாமே இருக்குமா. இந்த புத்தகத்தை வாங்கி நீங்கள் படிங்க, முன்னேறுங்க, வெற்றி அடைங்க. விரைவில் வந்து நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருந்து குறைந்த செலவில் மிக உயர்ந்த ஆரோக்கியத்தை நீங்கள் பெற போகிறீங்க. இந்த காரைக்குடி மக்களுக்கு நீங்கள் ஒரு வழிகாட்டியாக இருந்து உலகத்துக்கு நல்ல வழி காட்டணும். விடாமுயற்சியும் பொறுமையும் சகிப்புத்தன்மை வேணும். அதாவது தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். கையில் வச்சுக்கோங்க.
புத்தகத்தை
முறையாக செய்வீங்களா?
ம்.
நீங்கள் அரை முறையுமே செஞ்சாலும் வெற்றி உண்டாகும்.
ஐயோ!
ஆனா நீங்க முறையா செய்வீங்க,
எப்படி முறையாக செய்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, நீங்கள் அரை முறையுமே செஞ்சாலும் கூட இது வெற்றி உண்டாகும்.
வெற்றி ஆகும்.
இது 180 நாள் சொல்கிறோம் இல்லையா, அதில் ஒரு 10 நாள் தவறி போனாலும் கூட உண்மையாலுமே 100 நாளே நல்லாயிரும்.
ம். காலையில இருந்து எதுவுமே சாப்பிடவே இல்ல இன்னும்.
அப்போ நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க, ஒரு பொரியல் பண்ணி சாப்பிடுங்க. ஏதாவது ஒரு கீரை இருக்கு இல்லையா, கீரையோ ஒரு காயோ இதை வச்சுருப்பீங்க.
இந்த இது தேங்காய் பாலும் குடிச்சா கூட வருமே.
அதெல்லாம் நிப்பாட்டிடுங்க.
அதெல்லாம் இப்போ தற்காலிகம் நிறுத்திடுங்க.
அதெல்லாம் வேணாம்.
அதெல்லாம் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அதெல்லாம் தற்காலிகமாக நிறுத்தி வைங்க.
அந்த செலவுலாம் தேவையில்லை. டீ காய்கறி வாங்க.
அதை பின்னாடி சாப்பிட்டுக்கலாம்.
தேங்காய் பால்.
அதெல்லாம் பின்னாடி ஒரு நாளைக்கு சாப்பிட்டு பாருங்க. நான் தான் சாதாரண இட்லி தான் சாப்பிட சொல்கிறேன் இல்லையா? நன்கு சுத்தமானதுக்கு அப்புறம் நீங்கள் அதை செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் சாப்பிட்றதா சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் தண்ணீரை திருப்பி மருந்தாக இருக்கணும். அது குற்றம் பண்ணும். நம்ம சீக்கிரம் குற்றத்தை குறைக்கிறது தான் முயற்சி பண்ணணும். குற்றத்தை
குறைக்கிறதுக்கு தான்.
இப்போ ரெண்டு குற்றம் இருக்குது. வெளியிருந்து வர்ற குற்றம் 5 விழுக்காடு தான். உள்ள பிரச்சனை தான் 95 விழுக்காடு இருக்குது. அதுக்கு தான் ஆஸ்பத்திரி போய் நின்றுட்டு இருக்காங்க எல்லாருமே. இந்த 70 வயசான கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்க மாட்டேங்களா, அவனுக்கு 60 வயசு தாண்டிட்டா அவன் வந்து ஆஃபீஸுக்கு போகிறதில்ல, நேராக மருத்துவமனையை தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறான். பரதேசி பயலுங்க. கையில் 100 கோடி இருக்கும், கையில் பேக் வச்சுக்கிட்டு கார் எடுத்துக்கிட்டு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக சுற்றிட்டு இருப்பான்.
எல்லாம் அது எமலோகத்தில் வாயில்னு சொல்லிட்டாங்க ஆஸ்பத்திரியே.
கடைசி பணக்காரனுக்கு ஒரு நாளும் ராஜ்யத்தில் இடமே இல்லை. பணம் கையில் பணம் ஒருத்தன் நிறைய வச்சிருந்தாவன் அவன் வந்து எதுக்குமே தகுதியற்றவன் அர்த்தம். உயர்ந்த உலகத்துக்கு தகுதியற்றவன். எந்த உலகத்துக்கு? கையில் எவன் நிறைய பணம் வச்சிருக்கான், எவன் நிறைய சொத்து வச்சிருக்கானோ அவன் உயர்ந்த உலகத்துக்கு தகுதியற்றவன் என்று பொருள். யார் ஏழையாக இருக்கிறானோ அவன் மட்டும்தான் உயர்ந்த உலகத்துக்கு போக முடியும். உணவிலும் இழைச்சிருக்கணும். அதனால தான் சொல்லுவாங்க, கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊருக்கு இழைத்தவன் பிள்ளையார் கோயிலாண்டி அவனுக்கும் இழைத்தவன் பள்ளிக்கூடத்து வாத்தியார்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் கேட்டிங்கன்னா, பிச்சை எடுத்து புசிக்கின்ற பரதேசியை காட்டிலும் சொல்லிக் கொடுக்கின்ற வாத்தியார் இழைத்திருப்பான் என்று பொருள். இழைச்சிருப்பானா எல்லா வகையிலும் நான் இழைச்சிருக்கணும். அந்த மாதிரி செய்யுங்க, முன்னேறுங்க. நன்றி.